CITU சார்பில் திருச்சியில் ஓட்டுநர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் மோட்டார் வாகன சட்டத்தையும் ஹிட் அண்ட் டிரைவர் சட்டத்தையும் அமல்படுத்திய மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். உலகம் முழுவதும் வாகனங்களின் தேவை இன்றியமையாத ஒன்றாகிவிட்டது. மக்கள் பெருக்கத்திற்கேற்ப வாகனங்களின் பெருக்கமும் அதிகரித்துள்ள நிலையில் மக்களை பாதுகாப்புடன் கொண்டு சேர்க்கும் ஓட்டுநர்களை கௌரவிக்கும் வகையில் இன்றைய தினம் ஓட்டுநர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் பயணிகள் பாதுகாப்பில் அக்கறை கொள்ள வேண்டும் என்ற அறிவுறுத்தலுடன் அனைத்து வகையான வாகன ஓட்டுநர்களையும் கௌரவிக்கும் விதமாக சிஐடியு திருச்சி மாநகர ஆட்டோ சாலை மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் ஓட்டுநர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிஐடியு மாவட்ட செயலாளர் ரங்கராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்று மூத்த வாடகை வாகன ஓட்டுநருக்கு சாலை அணிவித்து கௌரவித்ததுடன் இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து ஓட்டுநர்களை நசுக்கும் ஆன்லைன் அபராதத்தை கண்டித்தும் ஹிட் அண்ட் டிரைவிங் மற்றும் மத்திய அரசின் மோட்டார் வாகன சட்ட திருத்தங்களை கண்டித்தும் அமைப்பு சாரா ஓட்டுநர்களுக்கு தமிழக அரசு நலவாரியம் மூலம் உதவிகளை வழங்கிட வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மத்திய அரசின் மோட்டார் வாகன சட்டங்களை மற்ற மாநிலங்கள் அமல்படுத்தும் முன்னரே தமிழக அரசு முன்கூட்டியே அமல்படுத்தி தமிழகத்தில் மத்திய அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களை பழிவாங்குவதற்கும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டனர்.
ஓட்டுநர்களை வாழ்த்துகிறோம், நடப்போம், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், ஓட்டுநர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். சிஐடியின் சார்பாக ஓட்டுநர்களை சிஐடியின் கோரிக்கைகள் வெல்லட்டும், சிறக்கட்டும். ஒன்றிய அரசு, மோடி அரசு, கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே,
இதுதான் அவர்
இந்த கண்டனக்காதே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஓட்டுநர்களை, ஓட்டுநர்களை கொலை குற்றாளி ஆக்குகின்ற ஹிட் அண்ட் டிரைவ் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. கார்பரேட்டு கைகளில் சட்ட திருத்தத்தை
எடுக்கணும். அவங்க முக்கியமான நபர்கள்லாம் பக்கத்தில் நிற்பாங்க.
எதிர்த்து நடக்கும் போராட்டம்.
அவங்க இந்த பிளானிங்கே காட்ட தேவையில்ல.
ஓட்டுநர்களை வாழ்த்துகிறோம்.
அவர் இப்படி திருப்பிட்டே இருக்கணும்.
சாலை விதிகளை மதித்து நடப்போம்.
இந்த அவருக்கு சால்வை வந்து நம்ம மாவட்ட தலைவர் அருமை தோழர் டி சீனிவாசன் போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பொன்னாடை போற்றப்படுகிறது.
இன்றைய தினம் ஒன்று ஒன்று ஆறு அன்று இந்திய நாடு முழுவதும் ஓட்டுநர்கள் தினமாக கடைபிடிப்பது என்று அகில இந்திய சாலை போக்குவரத்து சம்மேளனம் சிஐடி சங்கத்தின் சார்பாக அறைகூவல் விடுத்ததன் அடிப்படையில் திருச்சி மாநகரத்தில் சாலை போக்குவரத்து ஆட்டோ தொழிலாளர் சங்கம், அரசு போக்குவரத்து விரைவு போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக சத்திரம் பேருந்து நிலையம் இந்திரா காந்தி காலேஜ் முன்பாக ஓட்டுநர் தினம் என்பது கடைபிடிக்கப்பட்டது. ஓட்டுநர்கள் சாலை விதிகளை மதித்து நடக்க வேண்டும், பயணிகளை பாதுகாப்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற அறிவுறுத்தலோடு ஓட்டுநர்களுக்கு எதிராக இன்றைக்கு மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற ஹிட் அண்ட் டிரைவ் உள்பட ஆன்லைன் அபராதம் உட்பட மோட்டார் வாகன சட்டங்களில் செய்யப்பட்ட அத்தனை திருத்தங்களையும் ரத்து செய்ய வேண்டும், சுங்க கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த தினத்தில் கோரிக்கை வைக்க வைக்க வைக்கக்கூடிய வகையில் இந்த தினத்தை இந்திய நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் சிஐடியின் சார்பாக கொண்டாடி வருகிறோம். எனவே ஒன்றிய மோடி அரசாங்கம் இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து அடுத்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இந்த சாலை போ இந்த சட்டம் என்பது இன்றைக்கு ஒன்றாம் தேதி என்பது தமிழ்நாட்டில் கூடுதலாக ஒரு கொடுமை நிகழ்கிறது. இத்தனை காலமாக லைசன்ஸ் வழங்கக்கூடிய உரிமை ஆர்டிஓ அலுவலகத்தின் மூலமாக பெற்று தான் லைசன்ஸ் பெறணும். ஆனால் இன்றையிலிருந்து ஒரு புதிய விதிமுறை வந்து அமுலாகுது. அது என்னன்னு சொன்னால் லைசன்ஸ் பெறக்கூடிய தனியார் நிறுவனங்கள் டிரைவிங் ஸ்கூலே செய்யலாம் என்கின்ற இருக்குது. அதையெல்லாம் ரத்து செய்யணும். தனியார்களை மேலும் மேலும் மோட்டார் வாகனத்துறையில் உள்ளே நுழைக்கிற ஏற்பாடை மோடி அரசாங்கம் செய்வதை தமிழ்நாடு அரசாங்கம் இதை அமல் அனுமதிக்குது. ஏன்னால் மோட்டார் வாகன சட்டத்தை இந்தியாவில் இருக்கிற பல மாநில அரசாங்கங்கள் அமுல்படுத்தலை. ஆனால் கடந்த ஒன்றாம் தேதி நாலாம் மாதத்துலேருந்து சென்ற ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் மோட்டார் வாகன சட்டத்தை அமுல்படுத்தினால தான் இந்த வாகன இந்த ஆன்லைன் அபராதம் மற்ற விஷயங்கள்லாம் நடக்குது. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் மோடி அரசாங்கத்தின் மோடியின் கொள்கையை எதிர்ப்பதாக கூறிக்கொண்ட மோடி அரசாங்கத்தின் அத்தனுடைய சட்டங்களையும் தமிழ்நாட்டில் அமுல்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த ஹிட் அண்ட் டிரைவ் சட்டம் என்பது அமலுக்கு வருது. கடந்த காலங்களில் இந்திய நாடு முழுவதும் ஓட்டுநர்கள் தன்னெழுச்சியாக போராட்டத்தை அந்த சட்டம் அமல்படுத்த மாட்டோம் என்று மத்திய அரசாங்கம் அறிவுறுத்தியது. ஆனால் இன்றைக்கு ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த சட்டமும் அமுல்படுத்தப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு மோட்டார் தினத்தை நடத்துகிறோம். ஓட்டுநர்களுக்கு அரசு போக்குவரத்து, விரைவு போக்குவரத்து தடை தவிர இதர தனியார் துறையில் தனியார் துறையில் ஏராளமான ஓட்டுநர்கள், கார் சா ஓட்டுநர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இப்படி உதிரி தொழிலாளர்களாக, முறைசாரா தொழிலாளர்களாக ஒரு குறைந்தபட்ச சம்பளம், பாதுகாப்பு இல்லாமல் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச சம்பளமும் அவருடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்தக்கூடிய வகையில் அமைத்திட இந்த ஓட்டுநர் தினத்தின் கோரிக்கையை வைத்து சிஐடியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அந்த அடிப்படையில் அந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்க இந்த தோழர்கள் அனைவருக்கும் சிஐடி மாவட்ட குழுவின் சார்பாக நன்றியை பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.